அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிரை எழுதலாம். இடமிருந்து வலம். 6. விளையும் டேஷ் முளையிலே தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். 6. மேலிருந்து கீழ். சமுத்திரங்களில் மிக ஆழமானது டேஷ் பெருங்கடல். சமுத்திரங்களில் மிக ஆழமானது டேஷ் பெருங்கடல். பசிபிக் பெருங்கடல். 10. இடமிருந்து வலம். சந்திப்பு எதிர்ச்சொல். சந்திப்புக்கு எதிர்ச்சொல் பிரிவு. 15. கீழிருந்து மேல். மெய்ப்பொருள் காண்பது டேஷ் என்கிறது திருக்குறள். மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறது திருக்குறள். 15. இடமிருந்து வலம். இது உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார்களாம். எது உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள்? அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார்களாம். 22. கீழிருந்து மேல். டேஷ் பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. கல்லடி. 2. மேலிருந்து கீழ். மோருக்கு முந்தைய நிலை. மோருக்கு முந்தைய நிலை தயிர். 3. வலம் இருந்து இடம். கட்டளை. கட்டளை அப்படின்னா உத்தரவு. 3. மேலிருந்து கீழ். பொங்கல் பண்டிகையை டேஷ் திருநாள் என்பதுண்டு. பொங்கல் பண்டிகையை உழவர் திருநாள் என்பதுண்டு. 5. வலம் இருந்து இடம். அகல உழுவதை விட டேஷ் உழுவது நல்லது. அகல உழுவதை விட ஆழ உழுவது நல்லது. 8. இடமிருந்து வலம். வாகனம் வேறு பெயர். வாகனம் வேறு பெயர் எர்ருக்கு ஊர்தி. 16. கீழிருந்து மேல். மன நிறைவு. மன நிறைவு அப்படின்னா திருப்தி. திருப்தி. 12. இடமிருந்து வலம். உரம். உரம் அப்படின்னா எரு.
1 மேலிருந்து கீழ். சிறுவர் கதையில் பாட்டியிடமிருந்து காகம் திருடிய சிற்றுண்டி வடை. 9 கீழிருந்து மேல். ஆலயங்களில் இறைவனுக்கு செய்யப்படுவது அர்ச்சனை. அர்ச்சனை. 7 இடமிருந்து வலம். முன்னேற்றம். முன்னேற்றம் அப்படின்னா வளர்ச்சி. 7 மேலிருந்து கீழ். 7 மேலிருந்து கீழ் இல்லை, 13 கீழிருந்து மேலா? 13 கீழிருந்து மேல். ஆயிரம் தலை வாங்கிய டேஷ் சிந்தாமணி டேஷ் ராகங்கள் ஆகிய இரு திரைப்பட பெயர்களிலும் விடுபட்டிருக்கும் சொல் ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, அபூர்வ ராகங்கள், அபூர்வ. 11 இடமிருந்து வலம். பூரிப்பின் தொடக்கத்தில் ஒரு சிற்றுண்டி. பூரிப்பின் தொடக்கத்தில் ஒரு சிற்றுண்டி பூரி. 17 வலம் இருந்து இடம். கிறிஸ்துமஸ் இந்த மாதத்தில் இடம்பெறும். கிறிஸ்துமஸ் வரும் மாதம் டிசம்பர். 20 கீழிருந்து மேல். புஷ்பம் மலர். 14 மேலிருந்து கீழ். மரம் அறுக்க உதவும். மரம் அறுக்க உதவுவது ரம்பம். 19 இடமிருந்து வலம். அரசனின் இருபுறமும் பணிப்பெண்கள் வீசும் விசிறியை குறிப்பிடும் சொல் சாமரம். 21 கீழிருந்து மேல். இந்த இசைக்கருவியின் இசையில் நாகம் படமெடுத்து ஆடுமாம். மகுடி. 18 இடமிருந்து வலம். டேஷ் முறையில் பரிசுக்குரியவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கலைந்துள்ளது. குலுக்கல் முறையில். கு லு இ இக்கு பதிலாக இல்லு வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வருதுன்னு பார்த்துடலாம். 23 பலம் வேறு சொல். பலம் வேறு சொல் அப்படின்னா பலம்னா பலவீனம். லூ இக் க இக் வீக் தான் வருது. ஆங்கிலம்னு கொடுத்துருக்கலாம். வீக் நம்ம போட்டுடலாம். வீக். அப்போ குலுக்கல். கு லு இக் க இல் குலுக்கல். 4 வலம் இருந்து இடம். அலட்சியம். அலட்சியம் அப்படின்னா அசட்டை. பலம் வேறு சொல் கேட்டிருக்காங்க, வீக் இல்லை. எதிர் சொல்னா தான் வீக்கு. பலத்துக்கு வேறு சொல் வந்து வலு. நம்ம லூ இங்கே போட்டுடலாம். அப்போது குலுக்கல். குலு இக் க இல் குழுக்கள். மற்றது எல்லாமே நம்ம கரெக்டாக எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம், வலம் இருந்து இடம் எழுதிட்டோம், மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம், கீழிருந்து மேல் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த ஆன்சரை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.